பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கு நமக்கு பொறுப்பாளர்களாக அறிவித்த அண்ணன் செஞ்சியார் பணி நீங்கள் ஒரு சிறு சிறு குறைபாடு இருக்கும்போது நீங்கள் ஏதாவது நாங்கள் பேசியிருந்தா கூட அது தவறாக எண்ண வேண்டாம் என்று முதலில் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, நான் குறிப்பிட்ட அனைத்து நபர்களுக்கும் இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து கழகத்துடைய முன்னோடிகளுக்கும் முதலில் வேலூர் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக இந்த பூத் கிளை அமைப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு இந்த நன்றி அறிவிப்பு கூட்டமாக இருந்தாலும் எனக்கு முன்பு பேசிய நகர செயலாளரும் அண்ணன் ஒன்றிய செயலாளரும் குறிப்பிட்டதைப் போல அடுத்த பணி நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏனென்று சொன்னால் நம்முடைய 3 சட்டமன்ற தொகுதிகளும் வெற்றி பெற்று அந்த வெற்றியை நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு முன்பு கூறியவர்கள் சொன்னதைப் போல முதலில் பூத் கிளை செயலாளருடைய கூட்டத்தை வெகு விரைவில் நம்முடைய அண்ணன் செஞ்சியார் அவர்களிடமும் சதீஷ் சங்கர் அவர்களிடமும் பேசி ஒவ்வொரு ஒன்றியமாக எப்படி நாங்கள் வாக்குச்சாவடியாக வந்தோமோ அதுபோல ஒவ்வொரு ஒன்றியமாக ஒரு ஒன்றியம் உதாரணத்திற்கு அண்ணன் செஞ்சி நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் லோகநாதன் அவர்களுடைய 60 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது என்று சொன்னால் 30 பூத் ஒரு இடத்துல, 30 பூத் ஒரு இடத்துல. ஏன்னா 60 பேர் ஒன்னா கூட்டினா 60 செயலாளர் வரணும். கம்பல்சரி அந்த கிளை செயலாளர்கள் நிர்வாகிகள் வர வேண்டும். செயலாளராவது கம்பல்சரி வரணும்.
அண்ணன் சொல்லும்போது சொன்னாரு, போட்டோலாம் இன்னும் எடுத்துட்டு இருக்காங்க, இன்னும் முடியல அப்படின்ட்டு. இது வந்து நாங்க ஏன் முன்னாடியே செஞ்சோம்னா, உங்களுக்கு இந்த ரெண்டாவது வேலை மூணாவது வேலை இருக்கக்கூடாது. அன்னைக்கு நாங்க வந்து 2 வாட்டி 3 வாட்டினாலும் அன்னைக்கே அந்த உள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சதுனாலதான் இன்னைக்கு முதல் கட்டமா 9 பேரை சேர்க்கறதே கஷ்டம். மொதல் வாட்டி சேர்த்துட்டு மற்ற சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம திருப்பி அடுத்தடுத்து செஞ்சுக்கலாம். ஆனா மற்ற மாவட்டத்துல என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல அந்த 9 பேரை பார்த்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி முடிச்சுட்டு போயிடுறாங்க. திருப்பி அவங்களுக்கு ரெண்டாவது வாட்டி அவங்களோட போட்டோ எடுக்கணும்னு இப்போ ரெண்டாவது வாட்டி திருப்பி அதே வேலையை எத்தனை நாள், கிட்டத்தட்ட கடைசியா ஒரு 6 மாசமா செஞ்ச இந்த வேலையை இந்த ஒரு மாசத்துல அவங்கள புஷ் பண்ணும்போது.
மிகப்பெரிய உள்கட்சி ஏற்பட்டு மிகப்பெரிய மோதலால், கொள்கை பிளவால், செயல்பாட்டால் அன்றைக்கு வெளியேற்றப்பட்ட புரட்சியாளர் உருவாக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான ஒரு மிக முக்கியமான களப்பணிதான் நாம் செய்திருக்கிறார். இதுதான் நீ புரிஞ்சுக்கணும். சாதாரண இயக்கம் அல்ல, மிகப்பெரிய நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு கொஞ்சம் தொய்வு இருக்கிறதா, செயலிழப்பு இருக்கிறதா, மற்றவர் பார்வையிலே நம்முடைய கணிப்பு சரியா இருக்கிறார்கள் எல்லாம் இடைபோட்டிருக்கிறார்கள்.
மத்தியிலேயும் மாநிலத்திலேயும் தமிழகத்திற்கு பல்வேறு அரசு தலைவர்கள், அரசு விற்பனர்கள், பல்வேறு விமர்சகர்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள் அத்தனை பேரும் அண்ணா திராவிட முன்னேற்ற மீண்டும் வெற்றி பெறுமா என்று ஒரு கேள்வி தெரிவித்திருக்கிறார். இது விடை காண்பதற்காகத்தான் இந்த களப்பணி நாம் பண்ணி தொடங்கிறோம். முதல்ல நமக்கு என்ன இருக்குன்னு தெரியும். பாகிஸ்தான் இன்றைக்கு இருக்கின்ற 3 தொகுதி பேரணாம்பட்டு, குடியாத்தம், தேவிக்குப்பம், அணைக்கட்டு ஆகிய 3 தொகுதியும் மிக சிறப்பாக வெற்றி பெறுவதற்கான அடித்தளத்தை உருவாக்குற பணியை முடித்தது. நான் அங்கே கூட சொன்னேன், சுருக்கமாக களப்பணியை செய்திருக்கின்றோம். களத்திலே நம்முடைய கேடர்ஸ், நம்முடைய பணியாளர்களை, செயலாளர்களை, விற்பனர்களை, விளையாட்டை காட்டுகின்ற அறிவாளிகளை நாங்கள் அடையாளம் கண்டிருக்கின்றோம். அந்த கூட்டம் தான் அதுதான். இவருக்கு என்ன பணி, அந்த பணியை நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர் தலைமை கழக சார்பாக பொதுச்செயலாளர் சொன்ன அந்த திட்டங்களை அதான் வாரத்துக்கு ஒரு முறை அந்த பொறுப்பாளர்கள் கூட்டம் கூட்டப்பட்டு அவருடைய செயல்பாட்டை எழுத்துடைய காண்பித்து அதன் மூலம் நம்முடைய வெற்றியை நாம் காண்பிக்கிறோம். ஆக இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை நாம் எப்படி நடைபெறுவது? இந்த வாக்கு சாவடி முகவர்கள், அதான் இப்ப BL2 அது சூழ்நிலை நம்முடைய அந்த தேர்தல் பொறுப்பாளர் நாம் இப்ப எடுத்திருக்கிற அந்த குழு, அந்த குழுதான் முழுமையான பணியை செய்யும். இது செய்வதற்கான முயற்சியை நாம் களப்பணி செய்வோம். வாக்கு சாவடியில் எவ்வளவு வாக்கு, அதை நாம் ஏற்கனவே வாங்கின வாக்கு இப்போ என்ன வாங்க முடியும், எது வராது, எது முயற்சித்தா வராது, இது திட்டமிடுகின்ற பணியை இந்த கேடர்ஸ் இந்த குழு பெற்றது. அதுக்கு எந்தெந்த முறையில் ஊக்கமும் ஆக்கமும் தர வேண்டியவர்கள் ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர். அவர்களால் முடியாது என்று சொன்னால் தலைமை கழகம் தெரிவித்து எங்கள் மூலம் அந்த பணிகளை முன்னெடுக்கிறார் செய்வோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள